Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நானே சொல்லுவேன். என்னுடைய குரலை எப்போது நான் கேட்க போகிறேன்?
என்னப்பா என்னப்பா இதுங்கிற யார் பாரு?
என்னுடைய தங்கை
மூத்தங்க எங்கிட்ட சொல்லியாப்பா. என்ன ஆச்சு? யார் குத்துருந்ததா?
அந்த படுபாவி ஆள வந்த என்னுடைய தங்கை கொன்று விட்டான் ஐயா.
ஐயோ போட்டானா? ஏற்கனவே பின்னாடி போனா நான் பார்த்தோமா. இது அப்படியே கூடாது. இன்னைக்கு உனக்கு நடந்துக்கிற நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும். நீ நீதிமன்றம் போ, மன்னரோட நீதி கேளு, உனக்கு கிடைக்கும் போ.
உண்மைதான் ஐயா.
நான் தூக்கின்னு வரேன் போப்பா.
ஆகட்டும் ஐயா, தூக்கி வாருங்கள் ஐயா.
உடுக்க இழந்தவன் கைபோல் ஆங்கி இடுக்கண் களைவதா நட்பு. எங்களுக்கெல்லாம் நட்பு இலக்கணமா இருக்கக்கூடிய எங்கள் ஆருயிர் அண்ணா சின்ன ஆலப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் கிளைச்சலர் இருக்கக்கூடிய அன்பு உள்ளம் படைத்தவர். என்னுடைய மன்றத்திலே புதியதோர் உதயமாகி இங்கே என்னுடைய உரிமையாளர் இருக்கக்கூடிய இங்கே வில்லனாக வேடதரித்திருக்கும் அருமை தம்பி நாகராய பாட்டி 51 ரூபாயும், இங்கே கதாநாயகி வேடந்தரித்திருக்கும் பெருநகரை சேர்ந்த சுரேஷ பாட்டி 51 ரூபாயும் வாரி வழங்கியுள்ளார்கள். அண்ணா குடும்பங்கள் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முதிர்ந்து நீண்டாயிரம் நிறைந்த செல்வத்து வர வேண்டும் என்று அன்னையை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே, என்னவென்றே தெரியவில்லை. ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே.
மன்னா, எனக்கு நீதி வேண்டும் மன்னா, நீதி வேண்டும்.
கதிரவா, உனக்கு நீதி வேண்டுமா? கதிரவா, இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை.
உன் தங்கையா?
உன்னுடைய ஆட்சியில கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
கதிரவா, இதுவரை எந்நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்?
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாற்றம் இருக்காது.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யார்
முப்படை தளபதி அந்த ஆளவந்தான் மன்னா.
ஆள வந்தான்? அவனா இப்பேற்பட்ட இழிவான செயலை செய்திருக்கிறான். அவன் எங்க இருக்கிறான்?
வராரு மன்னா.
ஆள வந்தான்.
அந்த மதத்திலிருந்து அதிசயிக்க வளர்த்த காரணம் என்ன மன்னா?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
எந்த பெண்ணை?
இந்த பெண்
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
ஏய், உன்னை கூட என்னை இட்டு போனாடா கூட.
பார்த்தது இல்லையா?
ஆனால் இப்போது நினைவுக்கு வருகிறது.
எப்படி?
அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான். இருட்டு வேலை ஆகிவிட்டது. நகர்வலத்தை முடித்துக் கொண்டிருக்கும் நதிக்கரை ஓரம் அப்போது பல ஆடவர்களோடு நின்று கொண்டிருந்தாள் இந்த பெண். பெண்ணே, நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன் தகப்பன் பெயர் என்று கேட்டேன். என்னுடைய நாடு மணிபுரி நாடு, நாகப்பன் மகள் மலர்கொடி என்று உரைத்தார். பெண்ணே, இங்கு எதற்காக நின்று கொண்டிருக்கிறாய் பல ஆடவர்களோடு என்று கேட்டேன்.
அப்போது இவள் என்ன உரைத்தால் தெரியுமா? ஐயா, என் தகப்பன் இறந்து விட்டார். இறந்த பிறகு பண வசதி இல்லை. ஆகையால் நான் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறேன் உரைத்தேன்.
விபச்சாரமா?
பெண்ணே, மணிபுரி நாட்டில் விபச்சாரம் என்றால் அபச்சாரம் அப்படி என்று நான் உரைத்தேன். நீ என்னடா சொல்வது, நான் என்னடா கேட்பது, இது தலையிடாதே என்று உரைத்தார். அப்போதே நான் அறிவிடத்தில் ஓட்டோட்டமாக ஓடி வந்து கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க. ஆமா, உண்மையில அதெல்லாம் செய்யறாங்க. வா, என்ன கூட சாவு தோப்புல ஒரு நாள் கூப்பிட்டேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் என்கிட்ட துட்டு இல்லாம உடம்பு சரியில்லாம சொல்லிட்டேன். நான் நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னியடா.
டேய், இப்படி தான்டா போய் முடித்து முன்னுடா.
அண்ணா, என்னுடைய தங்கை விபச்சாரம் செய்யலாம். விபச்சாரம் என்றால் என்னவென்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு உத்தம் என்று சொல்ல வேண்டாம், என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் மன்னா.
டேய், ஓவர் பேச தம்னு.
பத்திரி என்று சொல்ல வேண்டாம், என்னுடைய
மன்னா, கதிரவன் கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான். சரி, இந்த முப்படை தளபதி ஆளவந்தான் நான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
அது
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டிக்கனா ஆள வந்தான் க்ளோஸ்.
ஆளவந்தான், இது உனது கட்டாரி தானே?
போடுறா தூக்கல.
ஆள வந்தான் என்று பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையதானே?
மன்னா, கட்டாரி அதுதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை மன்னா.
என்னடா ரஜினி டைலாக் மாதிரி சொல்ற? மாப்பிள்ளை இவர் தான், ஆனா ட்ரெஸ் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குது.
மன்னா, இப்போது மணிபுரி நாட்டு மன்னர் முல்லை நாட்டு மன்னர் லிகிதம் அனுப்பினார். அப்போது நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? அயல் நாட்டான் படையெடுக்க மறுத்ததற்கு தரம் கட்டவில்லை மணிபுரி நாடு, நீ முப்படை தளபதியாக இருப்பதற்கு தரம் கட்டவன் என்று உரைத்தீர்கள், நினைவிருக்கிறதா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இருக்கிறது.
அப்போது நான் என்ன உரைத்தேன்? மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசத்தை உன் பாதத்தில் படிவைப்பேன் என்று உரைத்தேன். நினைவிருக்கிறதா? நினைவிருக்கிறதா?
கீது கீது.
அப்போது நான் என்ன உரைத்தேன்? முப்படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் வேகமாக படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் வேகமாக சென்றேன்.
சொல்லும் போது என் கட்டாரி கைத்தவறி கீழே விழுந்து மன்னா.
சொல்லும் போது என் கட்டாரி கை தவறி கீழே விழுந்துவிட்டது
தவறி விழுந்து விட்டது.
ஆமாங்க ஆமாங்க,
மன்னா. அறிவிடத்தில் உரைத்தேன்.
கட்டாரி கை தவறி விழுந்து விட்டது.
படையில குதிரையில வேகமா போனார். குடு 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 ஆமாங்க ஆமாங்க, படையில குதிரையில வேகமா போனார். குடு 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 குடுன்னு போனார் பாரு. கத்தி எங்க டிங் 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 டிவி போச்சு. ஆனா இந்த கொலை எப்படி நடந்திருக்கு எனக்கு இப்பதான் தெரியுது.
எப்படி?
எப்படி?
அந்த வழியா எவனா போயிருப்பான், அந்த கத்தி பார்த்திருப்பான், கத்தி சும்மா தாங்க எனக்கு எடுத்து இடுப்புல வச்சிருப்பான். அவனை இவன் கூப்பிட்டு இருப்பான், அவனும் போயிட்டு இருப்பான், இவன் துட்டு காட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசிருப்பான். கத்தி சும்மா தானுங்க எடுத்து சோறி விட்டான் போயிட்டு போயிருப்பான்.
அண்ணா, வழி ஒரு பக்கம் அண்ணா, வழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம்.
இதுதான் நடந்திருக்கும். பாவம் அவர் மேல போய் வந்துச்சு.
மன்னா,
நான் கொலை செய்யவில்லை மன்னா, சத்தியமாக.
ஆமா ஆமா,
போற வரவங்களை கூப்பிடுறவங்களா என்னுடைய தங்கை, என்னுடைய தங்கை நல்லவள் மன்னா, என்னுடைய தங்கை நீதி வேண்டும் மன்னா.
விட்றா விட்றா விட்றா, ஏழைக்கு எங்கடா நீதி
ஐயோ இறைவா,
இருதலை கொல்லியாக தவிக்கிறேன்.
கதிரவா, இருதலை கொல்லியாக தவிக்கிறேன்.
இருபுறமும் நெருப்பிருக்கிற நடுவே சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன். ஒரு உரையில இருவாளாக இருக்கிறேன்.
இருபுறமும் நெருப்பு இருக்கிற நடுவே சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன். ஒரு உரையில இருவாளாக இருக்கிறேன்.
அவன் முப்படை தளபதி, நீ கோட்டை காவலன். உன் தங்கை அவன்தான் கொண்டாட நீ உரைக்கிறாய்.
அவன் முப்படை தளபதி, நீ கோட்டை காவலன். உன் தங்கை அவன்தான் கொண்டாட
அவன் இல்லை என்று
சத்தியமாக இல்லை மன்னா, நான் ஒரு அப்பாவி.
நீ உரைக்கிறாய்.
இது சரியான
அவன் இல்லை என்று மறுத்துரைக்கிறான்.
சத்தியமாக இல்லை மன்னா, நான் ஒரு அப்பாவி.
சாட்சிகள் இல்லா காரணத்திற்காக இதற்கு நீதி வழங்க என்ன
இது சரியான சாட்சிகள் எல்லா
இதற்கு நீதி வழங்க என்னால் ஆகாது. என்று சொன்னால் இவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, இறந்தால் எனக்கு மகள் போன்றவள். ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர் கண்டபடி இறந்தவள் மீண்டும் எழுந்து வரப்போவதில்லை. இவளை ராஜமடத்தில் அடக்கம் செய். இந்த கொலை எவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு கால காலத்துக்குள்ளே கண்டுபிடித்துக் கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவரின் கடமையாகும்.
ஏழைக்கு எப்படா நீதி கிடைச்சிக்குது? எங்க பாத்துக்கிறீங்க? ஏழைக்கு எப்பவுமே நீதி கிடைக்காது. இது போல நடந்து போச்சுன்னு வச்சியா, கண்ணுங்காரமா வச்சுமா விட்டு போய்க்கினே இருந்துடணும். நீ போய் கேஸ் குத்தின்னு வச்சு அந்த கேஸ் உன் பக்கம் திருப்பிடுவான். நீ தான் போய் உள்ள உக்காந்து கறி தூணு இருக்கணும். கேட்டா? அதனால என்ன நினைச்சா விட்றா, அவ்வளவுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. பணக்காரனா போந்தா தான் நீ நல்லா இருக்க முடியும், ஏழை போந்தா நல்லா இருக்க முடியாது. சரி பரவாயில்ல, உங்க அம்மா இது கிடப்பாங்க, இந்த எத்து போ, இதை பார்த்தாவது அழுத்தும். போ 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 போ.
எழுந்துருமா ஐயோ, என் மகனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ராஜா எழுந்துரு. ஐயோ அம்மா, உன்னை யாரு என்னடி பண்ணாங்க ராஜா? அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி படமா வந்து கிடக்கிறியா ராஜா? ஐயோ மகளே, நாம யாருக்கு என்னடி பாவம் செய்தோம்? நமக்கு ஏண்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா, உன் தந்தை இறந்த பிறகு இத பாவிர உன்னை எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாத்துற. உன்னை நான் ஐந்து நிலைமையிலையா பார்க்க வேண்டும் மகனே. அம்மா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து இந்த பாவி நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேனே. என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. ராஜா, அம்மா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? என் செல்வமே. அம்மா, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இருந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உட்கார்ந்து அழ மாட்டாங்கம்மா.
ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இருந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மொழியில் இருந்தாலும், அவ எந்த வேலையில் இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, அம்மா அம்மான்னு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்கு கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே, அம்மா வயசான காலத்துல என்னை எடுத்து நீ அடைக்கல செய்வாய் என்று நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போடு நிலைமை ஏற்பட்டு விட்டது.
தாய் தந்தை இருந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மொழியில் இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, அம்மா அம்மான்னு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்தில் அழும்போதுதான் அங்கு கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே, அம்மா வயசான காலத்துல என்னை எடுத்து நீ அடைக்கலம் செய்வாய் என்று நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போட நிலைமை ஏற்பட்டு விட்டது. ராஜா, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவளா நிக்கிறேனே.
ராஜா, உன்னை எடுத்து அடைக்கல செய்யக்கூட நான் விதி இல்லாதவளா நிக்கிறேனே.
உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவளா நிக்கிறேன் அம்மா.
உன்னை எடுத்து அடைக்கல செய்யக்கூட நான் கதி இல்லாதவளா நிக்கிறேன் அம்மா.
அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா.
அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா.
என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் தாயே,
என் மகளை எடுத்து அடைக்கல செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் தாயே,
உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா.
உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா.
இந்த பாவிக்கு உங்களால்.